அப்ப ஏன் ரவுடி Rajinikanth, ரவுடி லதா latha rajinikanth, ரவுடி குஷ்பு சுந்தர் இவங்களெல்லாம் விட்டு வச்சிருக்கீங்க? ஏன்னா இவங்க ரவுடித்தனம் மட்டும் பண்ணல, உங்களுக்கு தெரியும்.
நடிகர் Rajinikanth, அவரது மனைவி latha rajinikanth மற்றும் நடிகை குஷ்பு சுந்தர் ஆகியோர் தனக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக பெண் மருத்துவர் வெளியிட்டுள்ள வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது.
என்ன கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. அவங்க மேல கேசஸ் இருக்கு, என்சிடபிள்யூ கேஸ் இருக்கு, என்சிஹெச்சி கேஸ் இருக்கு, எஸ்சி கேஸ் இருக்கு அண்ட் என்ஹெச்ஆர்சி கேஸ் இருக்கு. குஷ்பு சுந்தருக்கு அகேன்ஸ்டா தமிழ்நாடு இது கமிஷன் ஃபார் விமன்ல கேஸ் ரெஜிஸ்டர், கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இவ்வளவு ஆக்டிவிட்டிஸ் நாலு வருஷமா என்ன கொலை மிரட்டல் விட்டு இருக்காங்க. ஒரு தடவை அட்டம் டு மர்டர் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பண்ணிருக்காங்க. இந்த ரவுடிங்களெல்லாம் நீங்க விட்டு வச்சிருக்கீங்க. அவங்க மேல நான் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன், உங்களுக்கு எல்லா டாக்குமெண்ட் எவிடன்ஸும் கொடுத்திருக்கேன். அப்படியும் அவங்கள வந்து Rajinikanth அவங்க எல்லாம் போய் இந்த இந்த அம்பானி வெட்டிங் சர்க்கஸ்ல போய் டான்ஸ் ஆடிட்டு வராங்க, அதெல்லாம் அலோ பண்றீங்க. அவங்க வந்து நான் என் டாக்டர் என் வேலையை பண்றதை தடுக்க தடுக்கிறாங்க, அதை நீங்க அலோ பண்றீங்க. தலித் அட்ராசிட்டிஸ் என் மேலேயும் மத்தவங்க மேலேயும் பண்ணிட்டு இருக்காங்க, அதை அலோ பண்றீங்க. சீனியர் சிட்டிசன் அபியூஸ் அலோ பண்றீங்க, atrocities plus international crimes against children, இது வந்து ஆன்கோயிங் சைல்டு அபியூஸ், இதெல்லாம் நீங்க அலோ பண்றீங்க. இவங்க இந்த ரவுடிங்களெல்லாம் மட்டும் நீங்க அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. பட் ஆனா நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் நான் ஏன் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா கேக்குறேன்னா, நீங்க என்ன நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்களோ அதை நீங்க ஆக்ஷன்ல காமிங்க. இவங்க வந்து ஜனங்களை ஏமாத்திட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு டாக்டரா தனியா நின்று நான் வேலை பண்ணிட்டு இருக்கேன், என்னை வந்து அப்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுல இருந்து வர பேஷண்ட்டை என்னை பாக்கிறதுல இருந்து தடுத்துட்டு இருக்காங்க. அந்த குஷ்பு சுந்தர் வந்து இங்க தலித் அட்ராசிட்டிஸ் இங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்கு அவங்க வீடு, அப்ப கூட வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்சிடபிள்யூ மெம்பரா கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, அவங்க என்சிடபிள்யூ ஹேண்டில் வச்சுட்டு ஐட்டம் நம்பர் ப்ரோமோட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லார் மேலயும் கம்ப்ளைண்ட் இருக்கு. குஷ்பு சுந்தர் மேல சிபி கிராம்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கு, என்சி என்சிடபிள்யூ கம்ப்ளைண்டே அவங்க மேல இருக்கு, கேஸே இருக்கு. ரேகா சர்மா மேலயும் இருக்கு, சேர்மன் மேலயும். அது அது அவங்க அவங்களுக்குள்ளேயே கேஸை க்ளோஸ் பண்ண பாக்குறாங்க. எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கும் தெரியும். போலீஸை கேட்டா இது போலீஸ் என்கிட்ட சொன்னது. அவங்க சொல்றாங்க ஏன் ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் அரெஸ்ட் பண்ணல Rajinikanth, latha rajinikanth, குஷ்பு சுந்தரன் கேட்டேன்னா அவங்க சொல்றாங்க அந்த போலீஸ் சொன்னதை நான் அப்படியே பேட்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவங்க சொல்றாங்க அந்த பொம்பளை that is latha rajinikanth போய் மோடி பிஎம் மோடி கையை பிடிக்கிறாங்க, Rajinikanth ஒரு லிஸ்ட் போட்டு இவங்க காலில் போய் விழுன்னு சொல்றாங்க. இவங்களெல்லாம் நாங்க எப்படி அரெஸ்ட் பண்றது, இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லைன்னு போலீஸே என்கிட்ட சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கு சுச்சுவேஷன். இங்க எப்ப நீங்க ஆக்ஷன் எடுக்க போறீங்க, எப்ப இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ண போறீங்க?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.